வணக்கம் மக்களே. க்ளோரி ஏதோ காட்டணும்னு சொல்லிச்சு, எனக்கு தெரில என்ன விஷயம்.
அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம gift மட்டுமே நாற்பது பிள்ளைங்களுக்கு கொடுத்தோமா, கிட்டத்தட்ட ஐம்பது பேர்கிட்ட வந்துட்டாங்க.
ஆமாம், ரைட்டு,
ஆனால் நாற்பது பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டேன்.
சரி.
மிச்சம் எல்லாமே நாங்கள் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொடுத்தோம்.
மிச்சதெல்லாம் என்ன பண்ணோம்னா இருக்கிறத பிரித்து பிரித்து கொடுத்துட்டோம்.
இப்போ ஆமாம் ஆமாம் பிரிச்சு
ஆனால் வெண்டிங் ஆயிடுச்சுன்னு சொல்லுது க்ளோரி, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ லாஸ்டா இருக்கும் பார்த்தீங்களா, அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டாங்க. இது இந்த பையன், அதான் இது ஒரு பையன் பையன் வந்து வருவான்னு எங்களுக்கு தெரியாது, திடீர்னு வந்துட்டாங்க. அதனால அவனுக்கு ஒரு கிட்டு ரெண்டு பேருக்கு.
பெரிய பையனாமா சின்ன பையனா?
ஆமா, செவன்த் படிக்கிறானா, சின்ன பையன் தான் இல்ல, ஆனா அவன் பெருசா இருந்தாங்க.
அவன்தா? ஓகே.
அவன் ஃபுல்லா வீடியோ கேம் தான் விளையாண்டுட்டு இருந்தாரு அவரு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு செட்டு, சரியா, ரெண்டு செட்டு. இதுல இங்க வந்து பாருங்க, இந்த பாக்ஸ் தான் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளிப் இருக்கு,
ம்
சரியா, கொரியன் பாக்ஸ். அதுக்கடுத்து ஒரு பென்னு, ஒரு செயின். இவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு நேத்தே கொஞ்சம் gift கொடுத்துட்டேன். இவங்களுக்கு நான் ஏற்கனவே பேர் எழுதியிருந்தேன். அவங்க லேட்டா வந்தாங்க போல, அதனால எக்ஸ்ட்ரா வந்தனால அவங்களுடைய gift வந்து வேற இடத்துல மாறிடுச்சு. இந்த டப்பா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன்,
ம்
ஸ்மைலி ஒட்டியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜெனி அக்கால தவுளி தமிழ் சேனல் ஜெனி அக்கா வந்து எனக்கு சாம் வந்து வலையில போயிட்டு தஞ்சாவூர் கொடுத்தாங்கல்ல, அப்போ வந்து இந்த ஸ்டிக்கர் நோட் எல்லாம் அக்கா கொடுத்துருந்தாங்க.
ம்
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு, இது மாதிரி எல்லாம் பண்றதுக்கு, gift பண்றதுக்கு.
ம்
ஓகேவா, அதுல இருந்து எடுத்து நான் பண்ணேன். ஆ ஓகேவா, அதுல இவங்களுக்கு இன்னும் சாக்லேட் போடல, சாக்லேட் வந்து இதுல இது மாதிரி போட்டுறேன்.
ம்
இதுலயும் ஒரு கிளிப் இருக்கு, இது வந்து வேற ஒரு பாப்பாக்கு, அது வந்து நான் தனியா காட்டுறேன். இது மாதிரி ரெண்டு கிட்டு ரெண்டு பாப்பாங்களுக்கு இது நம்ம கொடுக்க போறோம், சரியா.
ஓகே.
அதுக்கு அடுத்தது இன்னும் ஒண்ணு, இது வந்து அப்படிதான் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைலு, கம்மு, இதுதான் என்கிட்ட லாஸ்டா மீந்திருக்கு. எரேசர், ஹேர் கிளிப்பு, ஒரு சின்ன நோட்டு. எப்படி இருந்தாலும் ஒரு ஆளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, அதுக்கு அதாவது நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கம்மி யாருக்குமே கிடையாது, எல்லாருக்குமே இரநூறு ரூபாய்க்கு மேலதான். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயோ
என்னம்மா?
என்ன ஆர்ட் இது, மண்டேல ஆர்ட்டா வந்துட்டேனே.
அதான் மண்டாலா.
ம் அந்த ஹார்ட்டு. இதுல வந்து ஒரு புக்கு. இதுதான் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லி. இது வந்து நம்ம ஒரு ஏழு பீஸ் தான் வாங்கினோம். அதுக்கடுத்தது நோட்டு, கிளாஸ்மேட் நோட்டு, சரியா.
ம்
ரெண்டு ப்ளூ பென். இது வந்து பாத்தீங்கன்னா இல்லை நான் மொத்தமாக போட்டிருக்கேன். இது வந்து அண்ணனுக்கு தங்கச்சிக்கு சேர்ந்து போகுது.
ம்
அப்புறமா இங்கே பாருங்க, ஆ காட்டுங்க காட்டுங்க ப்ளீஸ் காட்டுங்க.
இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் பண்ணணும். இது வந்து எக்ஸாம்பிளுக்காக முன்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம்
அதாவது மொத்தமாக போட்டு கலர் வச்சிடக்கூடாது.
ம்
இந்த இந்த மாதிரி கேப் போட்டு கேப் போட்டு பண்ணால் தான் அதோட அழகு தனியாக தெரியும். இந்த பாருங்கள், இதோட இது தன்மை உங்களுக்கு தெரியும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இதில் எல்லாம் நிறைய இடத்துல ஒயிட் இருக்குது, அங்கங்கே கொஞ்சம் கலர் இருக்குது. அதுதான் அதோட யூனிக்னஸ். இந்த மாதிரி இது ஒரு சாம்பிளாக எடுத்துகிட்டு இது உள்ளே வந்து இது மாதிரி நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். கச்சா மச்சான் எல்லாத்தையும் அடிச்சிடக்கூடாது, கரெக்டாக கேப் போட்டு. இதெல்லாம் ஒரு சின்ன ப்ராக்டிஸ், நல்லா இருக்குது இதெல்லாம். இது பார்க்கறதுக்கு நான் எனக்கு ஒரு நோட்டு வச்சுருந்தேன். மேடம் எனக்கு வச்சுருக்காங்களா இல்லை யாருன்னா எடுத்து கொடுத்துட்டாங்களா தெரில.
வச்சிருக்கேன், உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வச்சிருக்கேன்.
உனக்கு எதுக்கு? நான் தான் கேட்டேன்.
சரி, இங்க பாருங்க,
இது என்னம்மா டப்பா
இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கட்சிப். அங்க பாப்பா இருக்கா சொன்னால பெண் குழந்தை, அதனால ஒரு ஸ்கட்சிப் ஒன்று வச்சிருக்கேன், ரெண்டு பின்னு வச்சிருக்கேன்.
வச்சு. ம்
எங்களுக்கெல்லாம் இது மொதமா ஸ்கூல் படிக்கும்போது கொடுப்பாங்க சின்ன சின்ன. அப்புறமா எரேசர்.
ஸ்கூல் படிக்கும்போது சின்ன சின்ன தான் கொடுப்பாங்க. காரை தூக்கி கையில் கொடுப்பாங்க, வச்சுக்குமான்னு பெரிய காரை தூக்கி
நாங்க என்ன பண்ணுவோம்னா எங்க ஹாஸ்டல்ல இதுல வந்து மூக்கடலை சத்துணவுல போடுவாங்களா நாலாவது படிக்கும்போது, அதுல ஆமா மூக்கடலை போட்டு வச்சு சாப்பிடுவேன் ஹாஸ்டல்ல.
அதை போட்டு வச்சுப்பீங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணுங்க?
எனக்கு அந்த டப்பா ஞாபகம் வந்துச்சு. அப்புறமா கம்மு எரேசர்.
எஸ்,
அதாவது இது என்ன தெரியுமா, லாஸ்டா நம்ம கிட்ட போயிட்டு இருக்கிற கொஞ்சம் ஸ்டாக்கு அதை வந்து இப்ப நான் குழந்தைங்களுக்கு பிரிச்சு, இவங்க எல்லாம் வரல, இவங்க எல்லாம் கோயம்பேடுல இருக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றது, மழையா இருந்துச்சுல்ல, அதனால வந்து பசங்க வரல. அவங்க தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டா இது வந்து போயிடும். இதே மாதிரி சாக்லேட் இதுக்குள்ள ரெண்டு போட்டிருக்கேன். ஓகேவாங்க?
Okay okay.
இது வந்து ஒரு செட்டு. ஓகேவா?
ம்
இதுல வந்து நமக்கு நோட்டும் வருது. இன்னொரு செட்டு கியூட்டான செட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா மூணு வயசு குழந்தைக்கு, அப்புறமா ஒரு வயசு குழந்தைக்கு, ஒன்றரை வயசு இருக்கும் குழந்தைக்கு.
ம் ம்
சரியா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு வீடு, அந்த வீடுக்குள்ள ஒரு சாக்லேட் இருக்கு.
ம்
அதுக்கு அடுத்தது இதே தான்.
இதே தான் உள்ளே இருக்குது, வேறு கலர்.
ஆமா இதே தான் வேற கலர்ல இருக்கு. சரி காட்டிடுறேன். இது எல்லாமே கொரியன் ஷாப்ல வாங்கினதுங்க, புரியுதா?
ம்
இது வந்து எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். நம்ம கொடுக்கறத கொஞ்சம் நல்லா கொடுக்கணும். பிளஸ் வந்து எங்களுக்கு வந்து நீங்க எல்லாருமே அதான் இதுக்காக நாங்க கேட்ட எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க, டொனேஷன் பண்ணாங்க. அதுதான் அவங்க அந்த பிள்ளைங்களுடைய சந்தோஷத்துக்காக பண்ணது. நம்மளும் இதுல நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஏசப்பா தான் நடத்தினாரு சொல்லலாம். இது ஒண்ணு, ரெண்டு குழந்தைங்கள, அதனால.
ம்
அதுக்கு அடுத்தது ஒரு பிஸ்கட்,
ம்
அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்கேல் கிட்டு, அதுக்கு அடுத்தது அந்த சாக்லேட் கிட்டு காமிச்சல இந்த மாதிரி பாக்ஸு, அந்த பாக்ஸு ஒரு ரெண்டு.
ஆமாம் ஆமாம் இருக்கு.
அதுக்கு அடுத்தது இந்த புக்கு,
நோட்டு, Note book.
நோட்டு. ம்
ம் ஓகே,
சரியா?
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மழை பெஞ்சிட்ருக்கு,
இதை போய் நான் என்ன பண்ணணும்னா கொடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு பேருக்கு நான் போய் கொடுக்கணும். வீட்டில் போகணும். மழை பெஞ்சிட்டு இருக்கு பயங்கரமா, அதனால வந்து போக முடியலை.
கொஞ்சம் கேப் இருக்கலாம், அப்போ போய் கொடுத்துட்டு வந்துடு.
ஆமாம், அப்போ போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான்.
சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
Okay, thank you.